வணக்கம் மாணவர்களே, நாம் இப்போ கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷன்ஸ் இன்வால்வ் பண்ணி கேட்கப்பட்ட டெஃபினட் இன்டெகிரல்ஸை வந்து சால்வ் பண்ண போகிறோம். இப்போ இந்த கணக்கை பாருங்கள். Integral 0 to 2 greatest integer function of x square dx. இங்கே ஒரு கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷன் இருக்குது. அதே போல் 2012 கேட்கப்பட்ட இந்த கேள்வியிலையும் கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷன் இன்வால்வ் ஆயிருக்கு. ஆக்சுவலாக இங்கே ரெண்டு கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷன் இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. அதே போல் இங்கே ஒரு கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷன் இருக்குது. இந்த மாதிரி கணக்குகளை சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷன்னா என்ன, அதனுடைய கிராஃப் எப்படி இருக்குன்னு ஒரு ரீகால் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த கணக்குக்கு வரலாம். கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷன் ஆஃப் எக்ஸுங்கிறது நமக்கு ஒரு எப்போவுமே ஒரு இன்டிஜர் அவுட்புட்டை கொடுக்கும். நம்ம என்ன இன்புட் மெய்யெண்களில் எந்த ஒரு இன்புட் கொடுத்தாலும் அதனுடைய அவுட்புட் ஒரு இன்டிஜராக இருக்கும். அந்த இன்டிஜர் எப்படி இருக்கும்? Greatest integer less than or equal to எக்ஸாக இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம 1.7 இதனுடைய கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷனோட அவுட்புட் என்னவாக இருக்கும்னா, இப்போ 1.7 அப்படின்னா அதை விட லெஸ்ஸான அல்லது ஈக்குவலான இன்டிஜர்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அதை விட லெஸ்ஸான இன்டிஜர்ஸ்னால் எண்ணில் அடங்கா இன்டிஜர்ஸ் இருக்குது. 1, 0, -1, -2, -3ன்னு நிறைய இருக்குது, எண்ணில் அடங்காத இருக்குது. அதில் கிரேட்டஸ்ட், அதில் பெருசு எது? 1. ஸோ 1.7ங்கிறது கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷன் என்ன அவுட்புட் கொடுக்கும்? 1 கொடுக்கும். சப்போஸ் 3.5ன்னு வச்சுப்போம். 3.5னா அதனுடைய அவுட்புட் என்னவாக இருக்கும்? 3ஆக இருக்கும். சரி, 0க்கும் 1க்கும் இடையில ஒரு எண் எடுத்துப்போம், 0.5. இதனுடைய அவுட்புட் என்னவாக இருக்கும்? 0வாக இருக்கும். ஸோ இப்போ நெகட்டிவ்ல ஒரு நம்பர் எடுத்துக்கலாமே, இங்கே ஒரு நம்பர் எடுத்துக்கலாம், -0.1.3 எடுத்துப்போம். இதனுடைய அவுட்புட் கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷன் என்ன அவுட்புட் கொடுக்கும்? -2 கொடுக்கும். ஸோ இது ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். நமக்கு கிடைக்கிற அவுட்புட் வந்து எந்த மாதிரி இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஒரு ரியல் லைனில் ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய லெஃப்ட் சைடு உள்ள இன்டிஜர், ஃபஸ்ட் இன்டிஜரை வந்து நமக்கு அவுட்புட்டாக கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்போ நம்ம இதனுடைய கிராஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம greatest integer function of x இதனுடைய கிராஃப் எப்படி இருக்குன்னு பிளாட் பண்ண போகிறோம். எக்ஸ் 0ன்னா ஒய் வேல்யூ 0வாக இருக்கும். சரி, இப்போ 0லேருந்து 1க்குள்ள எக்ஸ் என்ன மதிப்பு எடுத்தாலும் ஒய்யோட வேல்யூ என்னவாக இருக்கும்? அவுட்புட் 0 தான். ஸோ என்ன வேல்யூனாலும் இங்கே அவுட்புட் 0 தான். சரி, சப்போஸ் எக்ஸ் 1 ரீச் பண்ணுறப்ப, எக்ஸ் 1 இருக்கிறப்ப ஒய்யோட வேல்யூ 1 ஆகிடும். ஸோ எக்ஸோட வேல்யூ 1ஆக இருக்கும்போது இங்கே ஒய்ஹெச்சில் வேல்யூ 1ஆக மாறிடும். ஸோ இங்கே 1 தவிர்த்துட்டு நம்ம இங்கே ஒரு ஜம்ப், இங்கே 1 இருக்கும். சரி, 1க்கும் 2க்கும் இடையில எக்ஸுக்கு நம்ம என்ன மதிப்பு எடுத்துக்கிட்டாலும் கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷன் என்ன அவுட்புட் கொடுக்கும்? 1 கொடுக்கும். அப்போது இந்த இடையில எந்த வேல்யூ எடுத்தாலும் YH value, corresponding YH value என்னவாக இருக்கும்? 1ஆக இருக்கும். சரி, 2 ரீச் பண்ணுறப்ப வேல்யூ வந்து 2ஆக மாறிடும். ஸோ 2ல் ஒரு ஓப்பன், இங்கே 2 இங்கே வந்துடும். சரி, 2க்கு 3க்கு இடையில எந்த எக்ஸ் வேல்யூ எடுத்தாலும் நமக்கு கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷனோட அவுட்புட் 2ஆக இருக்கும் இல்லையா? ஸோ y equal to 2. அதே போல் 3 ரீச் ஆகிறப்ப ஒரு ஜம்ப் இருக்கும், இங்கே ஓப்பனாக இருக்கும். இதே போல் இங்கே பார்த்தாலுமே 0 to -1க்குள்ளே எந்த ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டாலும் நமக்கு கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷன் அவுட்புட் -1ஆக இருக்கும். அதே போல் -1லேருந்து -2க்குள்ளே நம்ம எந்த ஒரு எண்ணெய் எடுத்தாலும் அவுட்புட் -2, ஒயில் -2. ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஃபங்க்ஷனை பிளாட் பண்ணி பார்க்குறப்ப இது ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. இதை வந்து ஸ்டெப் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃப்ளோர் ஃபங்க்ஷன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து கணக்கில் பார்ப்போம். இப்போ இதில் 2002ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட இந்த கேள்வி வந்து நம்ம முதல்ல சால்வ் பண்ணலாம். இந்த கணக்கில் greatest integer function of x square dx எந்த இடைவெளி இல்லைன்னா 0 to 2. நமக்கு 0 to 2ங்கிற இடைவெளியில் greatest integer function of x எப்படி இருக்குன்னு தெரியும். அதாவது 0 to 1க்கு இடையில எந்த வேல்யூ எடுத்தாலும் 0 அவுட்புட் கிடைக்கும். 1லேருந்து 2க்குள்ளே எந்த வேல்யூ எடுத்தாலும் 1 அவுட்புட்டாக கிடைக்கும். இது நமக்கு தெரியும். ஏன்னா இந்த எக்ஸ் வந்து இந்த இடைவெளியில் 1ங்கிற ஒரே ஒரு இன்டிஜர் வேல்யூவை தான் அட்டைன் பண்ணுது. இப்போ நமக்கு கொடுக்கப்பட்டது greatest integer function of x square. X square, இப்போ நீங்கள் ஒரு எக்ஸ் வேல்யூ எடுத்துகிட்டு எக்ஸ் ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறப்ப இந்த இடைவெளிக்குள்ளே எப்பெல்லாம் வந்து இன்டிஜர் வேல்யூ அட்டைன் பண்ணும் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இன்டிஜர் வேல்யூ அட்டைன் பண்ணால் அந்த இடத்துல கிராஃபில் ஒரு ஜம்ப் இருக்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ இங்கே 0 to 1க்குள்ளே எந்த நம்பர் எடுத்து நம்ம ஸ்கொயர் பண்ணாலும் அது நமக்கு அவுட்புட் 1ஐ விட சின்ன நம்பர் தான் வரும். ஸோ அதனுடைய அவுட்புட் கிரேட்டஸ்ட் இன்டிஜர் அவுட்புட் என்னவாக இருக்கும்? 0வாக இருக்கும். சரி, 1க்கும் 2க்கும் இடையில எக்ஸ் ஸ்கொயர்டு ஏதாவது இன்டிஜரை அட்டைன் பண்ணுதான்னா யோசிங்க, நிச்சயமாக இன்டிஜர் வேல்யூ அட்டைன் பண்ணும். என்ன வேல்யூ?
ரூட் 2 ரூட் 3. ரூட் 2 ஸ்கொயர் என்ன? 2 தானே. இப்போ ரூட் 2 அட்டைன் பண்ணுனா அதனுடைய கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷன் அவுட்புட் என்னவாக இருக்கும்? 2ஆக இருக்கும். அதே போல் ரூட் 3 ஸ்கொயர் 3ங்கிறதுனால அங்கே அவுட்புட் 3ஆக இருக்கும். ஸோ இந்த கணக்கை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு 0 to 2 greatest integer function of x square dxங்கிறத இத்தனை இடைவெளிகளை ஸ்ப்ளிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கணும். உதாரணமாக இங்கே 0 to 1 என்னவாக இருக்கும்? 0 to 1 greatest integer function of x square என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். ப்ளஸ் அதே போல் 1லிருந்து √2 greatest integer function of x square என்னவாக இருக்குன்னு பார்க்கணும். அதே போல் √2 to √3 plus √3லிருந்து 2. So நம்ம இங்கே என்ன பண்ணியிருக்கோம்? எக்ஸ் ஸ்கொயர்ட வேல்யூ இந்த இன்டர்வலில் எங்கெல்லாம் வந்து இன்டிஜர் வேல்யூ அட்டைன் பண்ணுமோ அதை வச்சு இன்டர்வல் பிரிச்சிருக்கோம். சரி, இப்போ இங்கே 0 to 1க்குள்ளே எந்த வேல்யூ எக்ஸ் எடுத்தாலும் எக்ஸ் ஸ்கொயர்ட வேல்யூ 1ஐ விட சின்னதாக தான் இருக்கும். ஸோ அதனுடைய கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷன் அவுட்புட் வந்து 0வாக இருக்கும். சரிங்களா? ஸோ 0 இன்ட்டு dx 0, அதனால் நம்ம 0ன்னு போட்டுட்டோம். ப்ளஸ் இங்கே 1லேருந்து √2க்குள்ளே ஒரு நம்பர் எடுத்துப்போம். அதனுடைய எக்ஸ் ஸ்கொயர்டு வேல்யூ பாருங்கள். 1 ஸ்கொயர் பண்ணால் 1, 2 √2 ஸ்கொயர் பண்ணால் 2. 1க்கும் 2க்கும் இடையில அவுட்புட் கிடைக்கும் இல்லையா? நம்ம ஸ்கொயர் பண்ணி கிடைக்கிற வேல்யூ அப்படி இருக்கும். அப்போ கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷனோட அவுட்புட் என்னவாக இருக்கும்? 1ஆக இருக்கும். சரிங்களா? அதாவது 1க்கும் √2க்கும் இடையில எக்ஸ் ஒரு வேல்யூ எடுத்தால் எக்ஸ் ஸ்கொயர்டோட மதிப்பு என்னவாக இருக்கும்னு பார்த்தா 1க்கும் 2க்கும் இடையில இருக்கும். அப்போது கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷனோட output 1. So integral 1 to √2க்குள்ளே இதனுடைய வேல்யூ 1 ப்ளஸ் √2 √3. இங்கே எக்ஸ் ஸ்கொயர்டோட வேல்யூ வந்து 2 3. அப்போது 2லேருந்து 3க்கு இடையில ஒரு அவுட்புட் நமக்கு கிடைக்கும். அதனுடைய கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷன் என்ன அவுட்புட் கொடுக்கும் நமக்கு? 2 கொடுக்கும் இல்லையா? ஸோ இதனுடைய வேல்யூ 2 2 dx plus √3லேருந்து 2 எடுத்துக்கிட்டோம்னா எக்ஸ் ஸ்கொயர்டோட வேல்யூ 3லேருந்து 4 வரைக்கும் இருக்கும். ஸோ 3லேருந்து 4 வரைக்கும் இடைப்பட்ட ஒரு நம்பர் கிடைக்கிறப்ப நமக்கு கிரேட்டஸ்ட் இன்டிஜர் அவுட்புட் வந்து 3ஆக இருக்கும். ஸோ 3 dx.
இப்போ நம்ம இந்த மூணு இன்டெக்ரலையும் எவாலுவேட் பண்ணலாம். ரொம்ப சிம்பிள். இது 0 ஆயிடுச்சு. இப்போ இது வந்து dx integrate பண்ணால் எக்ஸ், அப்பர் லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணால் √2 மைனஸ் 1 இல்லையா? ஸோ √2 மைனஸ் 1 ப்ளஸ் 2 இன்ட்டு 2 கான்ஸ்டன்ட் தனியாக எழுதிட்டோம். இங்கே dxஐ இன்டெகிரேட் பண்ணால் x, upper limit √3 minus √2, √3 minus √2. அடுத்து கான்ஸ்டன்ட் 3 இருக்குது. இங்கே upper limit 2, lower limit √3. So constant 3யை தனியாக எழுதிக்கலாம். Plus 3 into 2 minus √3. So integral 0 to 2 greatest integer function of x square dx இதுதான். இதை இந்த ஃபர்தராக நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம். இங்கே √2 மைனஸ் 1 இங்கே உள்ள மல்டிப்ளை பண்ணால் 2 √3 மைனஸ் 2 √2, இங்கே ப்ளஸ் 6, இங்கே மைனஸ் 3 √3. ஸோ இதை இங்கே சிம்பிளிஃபை பண்ணலாம். இங்கே √2 இருக்கிற டேம் எல்லாம் கலெக்ட் பண்ணால் இங்கே ப்ளஸ் √2, இங்கே மைனஸ் 2 √2. ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணால் நமக்கு மைனஸ் √2. அதே போல் √3 இருக்கிறத கலெக்ட் பண்ணால் 2 √3, இங்கே மைனஸ் 3 √3. ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணால் மைனஸ் √3, இங்கே மைனஸ் 1, இங்கே ப்ளஸ் 6. ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணால் ப்ளஸ் 5. ஆப்ஷன்ஸ் பார்த்தா ஆப்ஷன் டி சரியான ஆன்சர். இப்போ அடுத்த கணக்கு பார்க்கலாம். இப்போ இந்த கணக்கும் அதே மாதிரியான ஒரு கணக்கு தான், கூட ஒரு எக்ஸ் வந்து மல்டிப்ளை ஆகிருக்கு. இப்போ இந்த கணக்கை எப்படி போடலாம்? அதே தான். இப்போது 0ல இருந்து 1.5 இந்த இன்டர்வலில் நம்ம இந்த greatest integer function of x square எப்பெல்லாம் வந்து இன்டிஜர் வேல்யூ அட்டைன் பண்ணும் அப்படிங்கிறது பார்க்குறது தான் வெரி ஃபஸ்ட்டு ஸ்டெப். அப்படி பார்த்தா 1ல் அட்டைன் பண்ணும். அப்புறம் 1.5க்கு இடையில தானே, 1க்கும் 1.5க்கு இடையில தானே √2 இருக்குது. √2ங்கிறது 1.414 இல்லையா? ஸோ √2ல் அட்டைன் பண்ணும். ஸோ இப்போது இந்த integral 0 to 1.5 x into greatest integer function of x square dx நம்ம 1 2 3 இடைவெளியில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். முதல் இடைவெளி 0 to 1 plus அடுத்த இடைவெளி 1 to √2 ப்ளஸ் ரூட் 2லேருந்து 1.5. இப்போது இங்கே 0 to 1 கடையில் எக்ஸ் ஏதோ ஒரு வேல்யூ எடுத்தால் எக்ஸ் ஸ்கொயரோட வேல்யூ எப்படி இருக்கும்? அதுவும் 1 விட சின்னதாக இருக்கும். ஸோ இதனுடைய அவுட்புட் கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷனோட அவுட்புட் 0வாக இருக்கும். நம்ம என்ன வேல்யூ எடுத்தாலும் அவுட்புட் கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷனோட அவுட்புட் 0வாக இருக்கும். ஸோ நீங்கள் எக்ஸுக்கு என்ன வேல்யூ இங்கே எடுத்துக்கிட்டாலும் இதனோட அவுட்புட் 0ங்கிறதுனால ஓவரால் இது ஃபுல்லாக 0 ஆகிடும். ஓகே, ப்ளஸ் இப்போ 1 to √2க்குள்ளே இப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு வேல்யூ எப்படி இருக்கும்? 1லேருந்து 2 இடையில இருக்கும். ஸோ அதனுடைய கிரேட்டஸ்ட் இன்டிஜர் அவுட்புட் 1ஆக இருக்கும். ஸோ இந்த இடைவெளியில் கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷனோட அவுட்புட் 1ஆக இருக்குது. ஸோ இதனுடைய வேல்யூ 1. ஸோ எக்ஸ் என்ன எடுத்துக்கிறோமோ அதே தான் இருக்க போகுது. ஸோ 1 to √2 இடையில x into 1 dx, so x dxன்னு எழுதிக்கலாம். ப்ளஸ் இந்த இடைவெளியில் √2லேருந்து 1.5க்குள்ளே ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டால் எக்ஸ் ஸ்கொயர்டோட வேல்யூ 2லேருந்து 2.25க்குள்ளே இருக்கும் இல்லையா? ஸோ அப்போது கிரேட்டஸ்ட் இன்டிஜர் அவுட்புட் என்னவாக இருக்கும்? 2வாக இருக்கும். ஸோ இங்கே √2 1.5 எக்ஸ் நம்ம எடுத்துக்கிறோமோ அதே வேல்யூ தான், பட் இந்த கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷனோட அவுட்புட் 2வாக இருக்கும். So 2x dx. So இப்போ நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ணுனா எக்ஸை வந்து எக்ஸ் dx integrate பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர் பை 2 இல்லையா? So x square by 2 limit வந்து 1 to √2 plus 2 constant. இதே போல் இங்கே எக்ஸ் dx இதை இன்டகிரேட் பண்ணால் x square by 2. Limits வந்து √2 to 1.5. இங்கே இந்த 2 2 கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே எக்ஸ் ஸ்கொயர் பை 2, இங்கே ரூட் லிமிட் வந்து upper limit √2, lower limit 1. So இதை நம்ம ரீரைட் பண்ணிக்கலாம். X square by 2 லிமிட் வந்து 1 to √2. அதே போல் அடுத்த டேர்மில் x square upper limit 1.5 lower limit √2. So plus x square upper limit 1.5 lower limit √2. So இங்கே லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணலாம். 1/2 கான்ஸ்டன்ட், அதை காமனாக எடுத்துடலாம். ஸோ √2 ஸ்கொயருங்கிறது 2, லோயர் லிமிட்டு சப்ஸ்டியூட் பண்ணால் -1, ப்ளஸ் இங்கே 1.5 ஸ்கொயர் பண்ணால் 2.25 மைனஸ் √2 ஸ்கொயருங்கிறது 2. ஸோ நம்ம இந்த இன்டெக்ரலை ஐன்னு வச்சுக்கிட்டா ஐயோட வேல்யூ இந்த மாதிரி இருக்குது. ஸோ இங்கே ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணால் I equal to 1/2 into 2 minus 1 1 தான். ஸோ 1/2, இங்கே 2.25 minus 2, so 0.25, அதை வந்து ப்ளஸ் 1/4ன்னு எழுதிக்கலாம். ஸோ 1/2 ப்ளஸ் 1/4 என்ன? 3/4. இங்கே ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் சி 3/4ங்கிறது சரியான விடை. அடுத்த கேள்வி. ஸோ இந்த கணக்கில் integral 0 to 0.9 greatest integer function of x minus 2 into greatest integer function of x dx. ரெண்டு கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷன் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே வந்து x minus 2 into greatest integer function of x, ரெண்டு கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷன் இருக்குது. பட் இன்டர்வல் வந்து ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காங்க, 0 to 0.9. இப்போ இந்த கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷன் எடுத்துப்போம். இதில் எக்ஸ் என்ன வேல்யூ எடுத்தாலும் அதனுடைய அவுட்புட் 0 தான் இல்லையா? ஸோ இங்கே எக்ஸ் என்ன வேல்யூ எடுத்தாலும் இந்த பார்ட் வந்து 2 into 0 0 ஆகிடும். ஸோ மிச்சம் இருக்கிறது இதுதான். ஸோ எக்ஸ் இங்கே என்ன வேல்யூ எடுத்தாலும் அதனுடைய வேல்யூ 0 தான் இல்லையா? ஸோ இதனுடைய விடை வந்து ஆப்ஷன் டி 0. ஸோ மாணவர்களே, ஒரு கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷனை வந்து நம்ம சால்வ் பண்ணணும்னா அந்த இடைவெளியில் அது எப்பெல்லாம் வந்து இன்டிஜர் வேல்யூ அட்டைன் ஆகுறது அப்படின்னு பார்க்கணும். அதை வந்து நீங்கள் இதை மாதிரி வரைஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். இதே போன்று ஒரு கணக்கோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.